அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ராசிக்காரங்க எந்தெந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்தெந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அப்படி பண்ணா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுல இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராட் மைண்டா உள்ளவங்க. எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவும் ரொம்ப சுதந்திரமாகவும் சிந்திக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து மேச ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்தது துலாம் ராசிக்காரங்களையும் அவங்க மேரேஜ் பண்ணிக்கலாம். அடுத்தது கும்ப ராசிக்காரங்களை அவங்க மேரேஜ் பண்ணிக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களையும் மேரேஜ் பண்ணிக்கலாம். இந்த 4 ராசிக்காரங்களை மேரேஜ் பண்ணா தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா அமையும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற எந்தெந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒத்து வராது. அடுத்தது கன்னி ராசி, அடுத்தது கடகம், ரிஷபம். இந்த 4 ராசிக்காரங்களை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இல்லாம இருக்கும். இந்த 4 இல்லாம முதல்ல சொன்ன 4 இல்லாம வேற யாராவது பிட்வீன்ல உள்ள ராசிக்காரங்களை யாராவது நீங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அவங்களுக்கு அந்த 10 பொருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற எத்தனை பொருத்தம் அவங்களுக்கு சரியா இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த போல ஒரு நல்ல துணையா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா அமையும். மிக்க நன்றி.